India pakistan பிரச்சனை உலகளவில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிற இந்த தருணத்தில் கூட இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாதுன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலும், இந்தியாவில் உள்ளவங்க உட்பட ஏன் இந்தியா இன்னும் மௌனம் காக்குது, ஏன் இந்தியா இன்னும் நகர்வது, புத்திசாலித்தனம், ராஜதந்திரனெல்லாம் சொல்லிட்டு காலத்தை கடத்துது அப்படின்னு பல கேள்விகள் வரும். இங்கே அமெரிக்கா ஒரு பக்கம் என்ன சொல்லுது, மற்ற நாடுகள் யார் வந்தாலும் நாங்களும் வருவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பின்துணையாக நாங்கள் இருக்கிறோங்கிறது. ஐரோப்பிய நாடுகள் பலவும் நமக்கு துணையாக நிற்குது, எல்லாம் பேசுது, எல்லாம் சரிதான். இந்தியாவுக்கு என்ன பயம் அப்படின்னா, இந்தியாவை போர்க்களமாக்கி மற்றவங்க இவங்களுக்குள்ள உள்ள மனசில் இருக்கிற கோபங்களையும் வைராக்கியங்களையும் எல்லாம் தீர்க்கிறதுக்கு இந்தியாவை ஒரு போர்க்களம் ஆக்கிடக்கூடாதுங்கிறதுல இந்திய ஆட்சியாளர்கள் மிக கவனமாக இருக்கிறாங்க. அப்படி ஆக்கிட்டாங்கன்னா இந்தியா தான் பலியாடாவும், இந்திய மக்கள் தான் பலிகாடாவாங்க. அதனால் அதே சமயத்தில் இதை எப்படி தந்திரமாக செயல்படுத்தி நம்ம எதிரியை அழிக்கிறதுங்கிறதுல இருக்கிற பல நோக்கங்களும் முன்னெடுப்புகளும் அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதோடைய நடவடிக்கை தான் நீர் தடுப்பு, மற்றபடி பல விஷயங்களை செஞ்சாங்க. ஆனால் இந்த நீர் கொடுக்க மாட்டோன்னு எல்லாம் சொல்றது அவ்வளவு எளிதாக எல்லாம் சொல்லிக்கிட்டு பேசாமல் இருக்க முடியாது. ஏன்னா மேலே இருந்து கீழே நோக்கி பாய்கிற நீரோடைய இது வந்து இப்போ பாகிஸ்தானை நோக்கி ஒரு ஆறு பாயுது, அந்த ஆறை நாங்கள் நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு எல்லாம் நம்ம மார் தட்டும் போது இதுலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது நமக்கு பிரம்மபுத்திரா நதிக்கு சீனாவுடைய அதாவது திபெத்து வழியாக தான் அந்த ஆறு இங்கே வருது. சீனா நாளைக்கு நினச்சிருந்தாங்கன்னா பிரம்மபுத்திராவில் தண்ணீர் வராது. அதே மாதிரி நேபாளில் இருந்து ஒரு ஆறு வருது, அந்த ஆறுலையும் நேபாளை வச்சு தடுத்தோம்னா அங்கேருந்து இங்கே தண்ணி வராது. அப்போ இது ஒரு சர்வதேச ஒப்பந்தங்கள்லையும் சர்வதேச புரிதல்கள்லையும் புரிந்துணர்வுகளால எல்லாம் தான் இது நடந்துட்டு இருக்கு. அதனால இங்கே ஒரு பக்கம் அடிக்கும்போது அங்கேயும் வேற தாக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம வந்து இவ்வளவு 70 ஆண்டு காலமாக அது இல்லைன்னா 60 ஆண்டு காலமாக நம்ம தடுக்காம எல்லாமே செய்யாத ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது ஏன் செய்த, எதுக்கு செய்த அப்படிங்கிறதுக்கான தகுந்த காரணம் கொடுக்கணும். மட்டும் இல்லை, தகுந்த ஆதாரம் கொடுக்கணும். நம்ம சொல்ற காரணத்துக்கான ஆதாரம் கொடுக்கணும். அந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இந்தியா ஓரளவு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கு. அமெரிக்கா ஒரு பக்கம் கேட்டிருந்தாலும் சரி, இப்போ பாகிஸ்தான் வந்து ஆதாரத்தை காட்டு, ஆதாரத்தை காட்டுனா எல்லா ஆதாரங்களும், அதாவது பாகிஸ்தானில் உள்ள படைத்தளபதிகள் பேசினதுல இருந்து அங்கிருந்த ஆட்கள் வந்ததுல இருந்து எல்லா ஆதாரங்களும் இந்தியா வச்சிருக்கு. அப்போ இந்தியா கிட்ட எல்லா ஆதாரங்களும் விஷயங்களும் எல்லாம் இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னடானா இதை வந்து நீட்டி கொண்டு போறது. இப்போ தண்ணியை நிப்பாட்டியாச்சு, அந்த தண்ணியை கொஞ்ச நாளுக்கு நிப்பாட்டி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. அந்த கொஞ்ச அளவுக்கு நமக்கு சேமித்தோ இல்லைன்னா இது பண்ணி தடுத்தோ வச்சிருக்க முடியும். அடுத்து இந்த நீரை என்ன பண்றது, நமக்கு பயன்படுற அளவுக்கு எப்படி இதை மாத்துறது? அப்போ அதுக்கு நிறைய நீண்ட கால அல்லது மிக அவசர கால நடவடிக்கைகள் தேவைப்படுது. அப்போ அதுக்குள்ள திட்டங்களும் ஒர்க்குகள் எல்லாமே நம்ம வகுத்து அதுக்கு பின்னாடி நம்ம அதை செய்ய வேண்டியிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னடான்னா சர்வதேச நாடுகளை வந்து நம்ம எடுக்க போற நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைக்க வைக்கிறது, அவங்க இல்லைன்னா ஆதரவு தெரிவிக்க வைக்கிறது. அது ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு எல்லா நாடுகளும் தான் ஏற்கனவே ஆதரவு தெரிவிச்சாச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொல்றதை அவங்க நம்புறாங்க. அப்போ பிறகு வந்து இந்த பிரச்சனை எல்லாம் வந்து முடியும் போது சரி இனி ஆதாரங்கள்ல நீங்க அன்னைக்கு சொன்னது ஆதாரம் இருக்குன்னு எல்லாம் சொல்றதை காட்டுங்கன்னு சொல்லும்போது ஆதாரத்தையும் காட்டணும், காரணத்தையும் காட்டணும். அப்போ அங்க ஒரு பிரச்சனையும் இதனால பாதிப்புகள் வரும்போது அவங்களுடைய மரண ஓலங்கள் எல்லாம் வரும்போது அதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறது, எப்படி வைக்கிறதுங்கிறதெல்லாம் பார்க்கணும். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இந்த வெளியுறவு கொள்கை, மற்றபடி இந்த நீர் பிரச்சனை இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் யோசிக்க வேண்டியது, பாகிஸ்தானுக்கு 3 நாடுகள் உதவுகிறதா சொல்றாங்க. அதாவது துருக்கி, அஜர்பைஜான், இந்த நம்மளுடைய சீனா. சீனாவை பொறுத்த வரைக்கும் என்னது, அமெரிக்காவுடைய வர்த்தக போர் நடந்துட்டு இருக்கு. அமெரிக்கா ஏன் இவ்வளவு தூரம் வர்த்தக போர் நடந்தது? அமெரிக்காவுடைய அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் சீனா கொடுத்துட்டு இருக்கும்போது சில அத்தியாவசிய பொருட்களை வந்து தவிர்க்க முடியாது. அப்போ அந்த பொருட்களை வந்து சீனா ஏற்றுமதி செய்கிற பொருட்களை இந்தியாவிட்டம் கூட நம்ம வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் இருக்கிறதுனால தான் யார் பண்றாங்க, சீனா வந்து தராட்டியும் நம்மளால சமாளிக்க முடியும்னு அமெரிக்கா நம்புது. அப்போ சீனாவுக்கு இதுதான் கடுப்பு வருது. அதனால நம்ம இல்லாத இடத்துல இவன் இந்தியக்காரன் போய் நம்மளுடைய ஃபுல்ஃபில் பண்றதுனால தான் அவன் நம்மளை மைண்ட் பண்ணாம நம்ம மேல இப்படி எகிர்றான். அப்போ சீனாவுக்கு வந்து இந்த அளவுக்கு, அதாவது சீனாவுக்கு வந்து சமாளிக்கிற அளவுக்கு இந்தியாவாலையும் சமாளிக்க எதிர்காலத்தில் முடியும்னு அமெரிக்கா நம்புது. அப்போ இந்தியாவுடைய கெப்பாசிட்டியை ஒன்று குறைச்சி பொருளாதார ரீதியாக பின்தங்க வச்சு அங்கே பிரச்சனைகளையும் கலவரத்தையும் உருவாக்கி விட்டு இந்தியா பின்னோக்கி போயிடுச்சுன்னா நம்ம அளவுக்கு அவங்களால உற்பத்தி பண்ணவோ முதலீடுகளோ அங்கே வராது, பிரச்சனை வரும். அப்போ அவங்களால உலக தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. மறுபடியும் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் நம்மளுடைய பொருட்களை தான் நம்பி இருக்கணும், நம்மளுடைய பொருட்களை தான் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். அப்போ இந்தியா பின்னோக்கி போக வேண்டியது அவங்களுக்கு கட்டாயம். அதனால பாகிஸ்தானுக்கு அவங்க சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சதி இருக்கிற மாதிரி இந்தியா ஃபீல் பண்றேன் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள ஒரு பக்கம் தூண்டி விட்டு இந்த பக்கம் காஷ்மீர் பக்கமா ஒரு தலைவலியை உருவாக்கும் போது இந்தியாவுடைய வடமேற்கு பகுதியான முன்னுக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் உருவாக்கின இடத்துல, அதாவது அசாம், அருணாச்சல பிரதேஷ் போன்ற பகுதிகளில் அந்த எல்லைகள்லையும் பிரச்சனையை உருவாக்கி ஒரு தாக்குதல் கொடுத்தோம்னா இந்தியா பல்முனை தாக்கல்ல ரொம்ப துவண்டு போய் கஷ்டப்பட்டு நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். இந்தியா வந்து ஒரு பெரிய போர் பிரச்சனையிலையும் பொருளாதார பிரச்சனையிலையும் பெரிய என்னைக்குமே இதுக்கு போராடுற பிரச்சனைகளையுமா மாட்டி முழிவதுங்கோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்தியாவும் இதை கண் முன்னாடி பார்த்துட்டு தான் ஒவ்வொரு நகர்வையும் எடுக்குது. இன்னொரு பக்கம் துருக்கியை பொறுத்த வரைக்கும் என்னடான்னா, துருக்கிக்கு வந்து ஏற்கனவே உள்நாட்டு பிரச்சனை அங்க தலைவிரி சாடிட்டு இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு எப்படியாவது முஸ்லீம் நாடுகளுடைய தலையில வந்துடணும், தலைமையில வந்துடணும், நம்ம தான் முஸ்லீம் நாடுகளுடைய ரட்சகன் அப்படிங்கிற மாதிரி காமிக்கணும், சவுதி அரேபியாவெல்லாம் பின்தள்ளி நம்ம தான் முதல் ஆள் அப்படின்னு நினைக்கணும்னு நினைக்குது. ஆனா துருக்கி என்ன பண்ணுது, அதனால ஆயுதத்தை ஏற்கனவே கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் பத்திரிகைகள் எல்லாம் அதை வந்து இப்போ நிறைய துருக்கியுடைய ஆயுதங்களும் போர் விமானங்களும் வந்து அங்க வந்து குவிஞ்சாச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லி பெரிய போர் முழக்கங்கள் எல்லாம் விடுது. அப்போ அப்படி விடும்போது அதை வந்து இந்திய பத்திரிகைகளும் அதை பத்தி பேசுது. அப்ப துருக்கி ஏன் அதுக்குள்ள நடவடிக்கை எடுத்துச்சுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, உள்நாட்டு பிரச்சனைகளை சமாளிக்கணும், மக்களுடைய கவனத்தை திசை திருப்பி ஆகணும். நம்ம ஸ்டேட்ல கூட தமிழ்நாட்டில் கூட ஒரு பிரச்சனை வருமா இன்னொரு பிரச்சனைக்கு தலையை குத்தி விடுவாங்களே, அதே மாதிரி இப்போ வந்து நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு உதவ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போர் விமானங்கள்ல இருந்து ஆயுதங்கள்ல இருந்து எல்லா விஷயங்கள்லையும் வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறதுக்கும், நாங்கள் முஸ்லீம் நாடுகளுடைய பாதுகாவலன்னு காமிக்கிறதுக்கும், அதே டைமில் உள்நாட்டு பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காகவும் ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி துருக்கி வந்து நிற்கிது. ஆனால் அசர்பைஜான் அப்படின்னா ஏற்கனவே அசர்பைஜானுக்கும் அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த நாட்டுக்கும் பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த நேரத்தில் இந்தியா தான் சப்போர்ட் அவங்களுக்கு பண்றாங்க. அதனால நமக்கு வந்து இந்தியாவை தாக்குறதுக்கோ இல்லைன்னா இந்தியாவுக்கு ஒரு குத்து கொடுக்கறதுக்கு இதுதான் நல்ல வசதி அப்படின்னு அசர்பைஜான் நினைக்குது. இந்த நாடுகள் எல்லாமே வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றதா பத்திரிகை செய்திகள் எல்லாம் சொல்லும் போதும் இந்த இப்படி ஒரு நிகழ்வுகள் வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு போரை வந்து தொடங்குறது ஈஸி. இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கி முடிக்க முடியாம தவிக்கிறாங்க. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா நினைச்சா கிட்டத்தட்ட ஒரு அரை நாள்ல முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை இவ்வளவு மாசக்கணக்கானதுக்கு ஏன் முடியல? பின்னாடி இருக்கிற மற்ற ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளினுடைய உதவி இருக்கிறனால தான். அதே மாதிரி தான் இங்கேயும் சீனாவுக்கு இந்தியா பின்தங்க வேண்டியது முக்கியங்கிறனால சீனாவோ இல்ல துருக்கி மதம் சார்ந்த அடிப்படையில் துருக்கியோ இல்ல அஜர்பைஜானோ இந்த உதவிகளை பாகிஸ்தானுக்கு பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவ்வளவு எளிதாக வந்து ஒருபோதும் நம்மளால வந்து அதை தொடங்கினதை முடிக்க முடியாது. சீனாவிட்ட இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் வந்து சிம்பிள்னு நினைக்க முடியாது. சீனாவுக்கு நேரடியாக தாக்குதல் நடத்த முடியல, நேரடியாக சொல்ல முடியல அப்படின்னாலும் சீனா வந்து இந்த மறைமுக தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கு உதவுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. போர்க்காலம் நீண்டுட்டு போக வாய்ப்பு இருக்கு. இந்தியாவுக்கு அது பெரும் இழப்பை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம், சீனா ஏன் நேரடியாக வந்து ஒரு தாக்குதலுக்கு தயாராகலை அப்படின்னு கேட்டா, இந்தியா நேரடியாக தாக்குதலுக்கு வந்தா அமெரிக்காவும் உடனே களத்துல வருவேன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறான். நீங்க வந்தானா நான் வருவேன் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. அமெரிக்கா வந்து அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் என்னது, சீனா மாதிரி உள்ள நாடுகள் நிறைய பொருட்களை நம்ம ஊர்ல வித்து காசு லாபம் பார்த்துட்டு போறாங்க. ஆனா நம்ம ஒரு காசு நம்ம ஒரு பொருளை வந்து அவ்வளோ ஒன்று அவங்க எடுத்துட்டு போறதில்ல. அதனால லாபம் தான் அவங்க மட்டும் பார்த்துட்டு போறாங்க. அதே மாதிரி தான் இந்தியாவும் பண்ணிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 46 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு இந்தியா வந்து ஏற்றுமதி டிஃபரன்ஸ் இருக்கு. ஏற்றுமதி டிஃபரன்ஸ் அப்படின்னா ட்ரேடிங் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வர்த்தக வித்தியாசம், அதாவது ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் உள்ள வித்தியாசம். இது அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்காக ஏற்றுமதி ஆகிற பொருளை விட இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகிற பொருட்கள் தான் அதிகம். அந்த வகையில் 46 பில்லியன் வித்தியாசம் இருக்கு. அப்போ இந்தியாவிற்கு அதனால நிறைய லாபம் கிடைக்குது, நிறைய வியாபாரம் நடக்குது. ஆனால் அதே சமயம் அமெரிக்காவுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. அது அமெரிக்காவுக்கு அந்த பொருளை விற்று அதை சமாளிக்க முடியல. அதனால அமெரிக்கா என்ன சொல்லுது, நாங்களும் எங்ககிட்ட இருந்து நீங்க பொருளை வாங்குங்க, அப்போ பொருளை வாங்கி இந்த 46 பில்லியனுங்கிறது டிஃபரன்ஸ்ங்கிறது வந்து ஒரு 10-20க்குள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அப்போ இந்தியாவுடனான ஒரு நல்லுறவையும் அதே மாதிரி வியாபார ட்ரேட் பேலன்ஸையும் கம்மி பண்றதுக்குள்ள உள்ள வித்தியாசத்தையும் எல்லாத்தையும் சரி கட்டுறதுக்கு அமெரிக்கா ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கும்போது சீனாவுடைய பொருளை நமக்கு வேணாம் அப்போ அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவை வந்து பாதுகாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வருது. அதுக்காக இவங்க எல்லாரும் நம்மளுடைய உற்ற உயிர் தோழர்கள் எல்லாம் கிடையாது, அவங்களுடைய சுயநலங்களுக்காக சில விஷயங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்றாங்க. ஆனா இந்தியா என்ன நினைக்குதுன்னா, இவங்க எல்லாரும் உதவி பண்ணுவாங்க எல்லாம் சொல்றதெல்லாம் சரி, ஆனா நம்மளுடைய நாடு நம்மளுடைய மண்ணு நம்மளுடைய மக்களும் அதுக்கு ஒரு களமா மாறிடக்கூடாது. மாறினா என்ன நடக்கும், உக்ரைன் எல்லாம் என்ன நடக்குன்னு நீங்க பல வீடியோக்களும் பல ஃபேஸ்புக்லையும் மற்றபடி சமூக ஊடகங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுங்கிறதும், இந்த போர் தொடங்கி வச்சதுக்கு அப்புறம் அதை முடிக்க முடியாம நம்ம விழிப்புதுங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது, இது பண்ணக்கூடாதுங்கிற மாதிரியும், அதே நேரத்தில் தந்திரத்தால நம்மளுடைய பொருளாதார இழப்போ மற்றபடி பிரச்சனையோ எதுவுமே இல்லாம இவங்களை வந்து நிர்மூலமாக்குறதுக்கு நம்மளால முடியும் என்கிற தந்திரங்கள் நம்மள்கிட்ட இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள் நம்மள்கிட்ட இருக்குன்னு இந்தியா நம்புறதுனாலையும் இந்தியா அதற்கான நடவடிக்கைகளை மெதுவாக செய்யுது. இப்போ பாருங்க, பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா லாகூரில் திடீர்னு பார்த்தீங்கன்னா கராச்சியில் உள்ள ஏர்போர்ட் தீப்பிடிச்சு எரிஞ்சுது. இராணுவ முகாமில் கிட்டத்தட்ட 100 வீரர்கள் இறந்தார்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீர் பிரச்சனையால் அங்கே ஒரே பெரிய வெள்ளப்பெருக்குனால நிறைய நஷ்டமும் பொருள் நாசமும் மக்களுடைய போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது. இனி ஃபியூச்சரில் அதானது குடிதண்ணி, அதானது வெயில், இனி கோடை காலம் வரும்போது குடித்தண்ணி பிரச்சனை நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இப்படி நிறைய ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. அது தவிர என்னடான்னா கிட்டத்தட்ட 4500க்கு மேல் 6000 இராணுவ வீரர்கள் வரை இப்போதைய கணக்குப்படி இராணுவத்தை விட்டு பயந்து வெளியேறி இருக்காங்க. ஏன்னா நம்மள்ட்ட இருக்கிறதெல்லாம் பழைய ஆயுதங்களும் பழைய பொருட்களும் பழைய மிசைல். இப்போ சீனாவும் துருக்கி எல்லாம் நமக்கள்கிட்ட ஆயுதங்கள் எல்லாம் தந்தாலும் இந்தியா விட்ட தாக்குப்பிடிக்க முடியாது, உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் உயர் இராணுவ அதிகாரிகளுடைய குடும்பங்களை எல்லாம் நாங்கள் செத்தாலும் பரவாயில்ல நீங்களாவது தப்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகளில் வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. மட்டும் இல்லை, ஒரு சில இராணுவ அதிகாரிகள் இப்பவும் பூமிக்கடியில் உள்ள கிடங்குகளில் மறைஞ்சிருக்கிறதா கூட சொல்றாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது வெளியே வர்றதில்லைன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்க மேலேயே இந்த அளவு நம்பிக்கை தான் இருக்குது. அப்படி இல்லை, நிறைய கிட்டத்தட்ட 250க்கு மேற்பட்ட இராணுவ அதிகாரிகள் ரிசைன் பண்ணி வெளியேறினதாகவும் சொல்றாங்க. அந்த அளவு இராணுவங்களே பயந்து நடுங்கி அவங்க வெளியேறிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இராணுவத்தால் எப்படி தாக்குப்பிடிக்க முடியும் என்கிற ஒரு கேள்வி இருக்குது. எல்லாத்தையும் தவிர சமீபத்தில் இப்போ வந்துகிட்டு இருக்கிற நியூஸ் படி என்ன விசேஷம் அப்படின்னா, பாகிஸ்தான் பத்திரிகைகள் சொன்னதெல்லாம் பொய், நாங்கள் அப்படி ஒன்றும் பண்ணவே இல்லை, எங்கள் ஒரு போர் விமானம் வந்து பாகிஸ்தானுக்கு போனது உண்மைதான், நாங்கள் ஆயுதம் ஒன்றும் கொடுக்கல. அதே நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணோம்னா அங்கே போய் எங்களுடைய விமானத்திற்கு பெட்ரோல் அடைக்கத்தான் போனோம், அல்லாமல் நாங்கள் அதாவது இடையில வச்சு பெட்ரோல் கம்மியானதுனால பெட்ரோல் அடைக்க போனோம், மற்றபடி நாங்கள் எந்த ஆயுதமும் கொடுக்கல சாமி அப்படிங்கிற மாதிரி துருக்கி வந்து ஒப்புதல் அளிச்சிருக்குது. அதனால் நான் எந்த இதுவும் பண்ணலை, என்ன தப்பாக நினைச்சிடாதீங்க, நான் இந்த கூட்டத்தில் இல்லை, இந்தியாவை பகைக்கிறதுக்கோ இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே உள்ள பிரச்சனையில தலையிடுவதற்கோ நாங்கள் விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? துருக்கிக்கு தெரிஞ்சு போச்சு, தேவையில்லாம இந்தியாவை பகைச்சிக்கிறதுக்கோ இல்லை இந்த பிரச்சனையில தலையிடவோ போனா நமக்கு பெரும் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு துருக்கி பயந்து நடுங்கி இருக்கு. காரணம் என்னன்னா, துருக்கியை ஒரு சுதந்திர நாடாக இருந்தாலும் துருக்கியால சொந்தமா ஒரு முடிவெடுக்க முடியாதுங்கிறது தான். அதாவது அமெரிக்காவுடைய இராணுவத்தெல்லாம் துருக்கியில தான் இருக்கு, அமெரிக்காவுடைய அணு ஆயுதங்கள் பலவும் துருக்கியில தான் இருக்கு. மட்டும் இல்லை, அமெரிக்காவுடைய ஐரோப்பிய நேட்டோ என்கிற அமைப்புக்குள்ள துருக்கி இருக்கு. நேட்டோங்கிற அமைப்புக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு முஸ்லீம் நாடு துருக்கி தான். அப்போ இந்த லெவலில் இருந்துட்டு அவங்கள மிஞ்சி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒருபோதும் துருக்கியால முடியாது. இப்போ இந்தியாவுக்கு துருக்கி எடுக்கிற எந்த முடிவாக இருந்தாலும் அது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக அமையுங்கிறனால துருக்கி வந்து இப்போ வெளிப்படையாக சொல்லியிருக்கு. ஒருவேளை ஆயுதம் ஏதாவது கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், மத ரீதியான சொந்தம் கொண்டாடுறதுக்கோ பந்தம் கொண்டாடுறதுக்கோ கொடுத்துருக்கலாம். ஆனால் அதை வெளிப்படையாக ஒத்துக்கொள்ளவோ மேற்கொண்டு உதவிகள் செய்யும் நிலையிலேயோ துருக்கி இல்லை. சரி, மேற்கொண்டு விஷயங்கள் சொன்னால் கண்காணிக்கப்படுவாங்கன்னு தெரியும், அதனால இனி ஒன்றும் பண்ண முடியாது. இனி சீனாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஏற்கனவே இந்தியா கூட ஒரு உறவை ஏற்படுத்தி எப்படியாவது அமெரிக்காவை எதிர்க்கலாம்னு பார்த்துச்சு, அதுக்கப்புறம் முடியல. அப்படி இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்தியாவை நட்பு பாராட்ட முடியலைன்னா இவனை அடித்து தாக்குறதுக்கு பாகிஸ்தானை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். அப்படி இருந்தாலும் இந்தியாவுடைய நகர்வுகள் வித்தியாசமாக இருக்கும். அதனால எப்படி பார்த்தாலும் இனி பாகிஸ்தான் கூட நம்ம எடுக்கிற ஒவ்வொரு நகர்வுகளும் மிக கண்ணியமாகவும் மிக தந்திரமாகவும் இருக்கணுமே ஒழிய முட்டாள்தனமாக ஓடி போய் அடித்து அதில் பிரச்சனையை உருவாக்கி உயிர் சேதமும் பொருள் சேதமும் ஏற்படுத்தி பிறகு வெற்றி பெறல பெரிய எல்லாம் வெற்றின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் உயிர் சேதமும் பொருள் சேதம் எல்லாம் குறைச்சி தந்திரபரமாக அவங்களுக்கு தாக்குதலை கொடுத்து காலா காலத்துக்கு எந்திரிச்சு இனி ஒரு தடவை நம்ம மேலே நமக்கு எதிராக கை சூண்ட முடியாத அளவுக்கு கொண்டு வர்றது தான் ராஜதந்திரமாக இந்தியா நினைக்குது. அதை இந்தியா கச்சிதமாக செஞ்சிட்டு இருக்கு. அதனால தான் காலதாமதங்களும் எடுக்குது. மட்டும் இல்லை, நம்ம ஒரு அவங்கள அடிக்கிறதுக்கோ போர் செய்கிறதுக்கோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பல சர்வதேச நாடுகளுடைய ஒப்புதலோ இல்லைன்னா அவங்களுக்கு ஆதாரபூர்வமான உண்மைகளை எல்லாம் தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஆதரவை ஏற்படுத்திக்க முடியும். அவங்க நமக்கு சாதகமாக பேசுவாங்க, நமக்கு சாதகமாக செய்வாங்க. இல்லைன்னா அவங்க பிறகு வந்து இந்தியா எடுத்தது தவறு, போர்க்குற்றம், அந்த குற்றம், இந்த குற்றம் எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது நமக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பாதிக்கும். நீங்கள் சொல்லிட்டு இருந்தால் இப்போ எங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கப்பா, அது நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் செய்ய வேண்டியதை செய்வேன் அப்படின்னா நமக்கு அது பொருளாதார ரீதியாக பாதிக்கும். அதைத்தான் ரஷ்யா இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறது. பொருளாதார ரீதியாக அது இப்போ இந்த ரஷ்யா வந்து பின்தங்கிறதுக்குள்ள மெயின் காரணமே இதே மாதிரி உள்ள ஒரு முடிவு எடுத்ததுனால தான். அதனால தான் இந்தியாவுடைய நகர்வுகள் எல்லாம் மிக மிக தந்திரமாகவும் மட்டுமில்லை ஆதாரபூர்வமாகவும் இருக்கணும். மற்றவன் நம்ம மேல்ட்ட கேள்வி கேட்கும்போது தூக்கி முன்னாடி எடுத்து வீசுகிற மாதிரி இருக்கணும். நம்ம வந்து தயங்கி நிற்கவோ இல்லைன்னா பதில் சொல்லாமல் முடியாமல் நிற்கவோ செய்யக்கூடாதுங்கிறதுல இந்தியா மிக கண்ணியமாக நிற்குது. அதனால இப்போ துருக்கியே பயந்து நடுங்கி உதவி பண்ணியிருக்கலாம், கொடுக்காமல் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் வெளிப்படையாக சொல்றதுக்கோ மேற்கொண்டு செய்யறதுக்கோ துருக்கியா இனி முன்வராதுங்கிறத வெளிப்படையாக துருக்கி மன்னிப்பு கேட்காத குறையாக சொல்லி முடிச்சிருச்சு. அப்போ இனி பாகிஸ்தானுக்கு இருக்கிற ஒரே உதவி என்னடான்னா நம்மளுடைய சீனாவும் அஜர்பைஜானுங்கிறது வந்து ஒரு பெரிய நாடே கிடையாது, ஒரு பொருட்டே கிடையாது. இங்கே இருந்து மற்றவங்கள்ட்ட இருந்தெல்லாம் ஆயுதங்களை வாங்கி வச்சிருக்கிற ஒரு நாடு தான். அதனால் அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. அதே நேரத்தில் சீனாவுடைய ஆயுதங்களை எல்லாம் நம்ம கொஞ்சம் பயப்பட்டு தான் ஆகணும். அதுக்குத்தான் இந்தியா மிக நிதானமாக ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்குது. அதனால் இந்தியாவுடைய ஒவ்வொரு நகர்வும் மிக கவனமாகவும் இருக்கும், கண்ணியமாகவும் இருக்கும். நமக்கு பாதுகாப்பும் நம்மளுடைய எதிர்காலத்திற்கு பாதுகாப்பும் உடையதாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதனால் போருங்கிறத ஒரு தீர்வு அப்படின்னு கேட்டால் போர்ங்கிறது தீர்வு இல்லை. ஆனால் தந்திரபரமான தாக்குதல் கட்டாயம் தேவை. அந்த தாக்குதல் மூலமாக எதிரிகள் பலகீனப்படப்படும், எதிரிகளும் அழிக்கவும் படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு பதிவோடு மீண்டும் பார்ப்போம்.